தானே தேவ ஆட்டுக்குட்டி என்றும் தான் மரித்து 3ஆம் நாள் உயிர்த்தெழுந்து வருவேன் என்று இயேசு தமது சீஷர்களிடம் கூறி நிறைவேற்றிய தேவ ரகசியம். அவர் சொல்லிட்டு தான் பண்ணார். உயிர்த்து 3ஆவது நாள் மரித்து 3ஆவது நாள் உயிர்த்தெழுவேன்னாரு. அதன்படியே அழகாக வந்துட்டார். மத்தேயு 16:21. அது முதல் இயேசு தாம் எருசலேமுக்கு போய் மூப்பராலும் பிரதான ஆசாரியராலும் வேதபாரகராலும் பல பாடுகள் பட்டு கொலையுண்டு 3ஆம் நாளில் உயிர் எழுந்திருக்க வேண்டும் என்பதை தம்முடைய சீஷர்களுக்கு சொல்ல துவங்கினார். 3 இடத்துல கொடுத்துருக்காரு. மத்தேயு 17:22. அவர்கள் கலிலேயாவிலே சஞ்சரிக்கும் போது இயேசு அவர்களை நோக்கி, மனுஷகுமாரன் மனுஷர் கைகளில் ஒப்பு கொடுக்கப்படுவார், அவர்கள் அவரை கொலை செய்வார்கள், ஆகிலும் 3ஆம் நாளில் உயிர் தெழுந்திருப்பார் என்றார். அவர்கள் மிகுந்த துக்கமடைந்தார்கள். கொலை செய்வார்னு கிளியராக சொல்லியிருக்கிறாரு எல்லா இடத்துலையும். இயேசுவை அவங்க கொலை செய்யலை, அவர் சிலுவையில் அறையலைன்னு முகமது 600 வருஷம் கழித்து குரானில் கப்சா விட்டுருக்காரு. அவர் இல்லை, பேய் பண்ணியிருக்குது, அதை நீங்கள் ஏமாந்துட்டு இருந்துருக்கீங்க. ஏன்னா உலகத்தின் அதிபதினா பேய், பைபிள் சொல்லுது, ஏசப்பா சொல்லியிருக்கிறாரு. மத்தேயு 20:17. இயேசு எருசலேமுக்கு போகும்போது வழியிலே 12 சீஷரையும் தனியே அழைத்து, இதோ எருசலேமுக்கு போகிறோம், மனுஷகுமாரன் பிரதான ஆசாரியரிடத்திலும் வேதபாரகரிடத்திலும் ஒப்பு கொடுக்கப்படுவார், அவர்கள் அவரை மரண ஆக்கினைக்குள்ளாக தீர்த்து. போகும்போதே சொல்கிறாரு நடக்க போகுது அப்படின்னு, இந்த வந்துட்டோம் அப்படிங்கிறாரு. அவரை பரியாசம் பண்ணவும் வாரினால் அடிக்கவும் சிலுவையில் அறையும் புறஜாதியாரிடத்தில் ஒப்பு கொடுப்பார்கள், ஆகிலும் 3ஆம் நாளிலே அவர் உயிரோடு எழுந்திருப்பார் என்றார். இவர் இங்கே எத்தனை தடவை சொல்லியிருக்காரு, இவன் மறந்துட்டான். ஆனால் அவர் சிலுவையில் அரைஞ்சான பிறகு களவாணி போயிலுங்க, அவனும் ஞாபகம் பண்ண, அவனுக்கு ஞாபகம் வந்தது. அவனுங்க வந்து பிலாத்துட்ட கேட்குறானுங்க, அந்த எத்தனை உயிரோடு இருக்கும்போது 3ஆம் நாள் உயிரோடு எந்திரிப்பேன்னு சொன்னால் அதனால கல்லறையை பாதுகாக்கணும். அவனுக்கு ஞாபகம் இருந்தது. இங்கே இவங்க எல்லாரும் மறந்துட்டாங்க.